திருப்புகழ் பாடல் 3. பாதிமதி நதி போது மணிசடை நாதர் அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குறமகள் பாதம் வருடிய மணவாளா, காதும் ஒரு விழி காகமுற அருள் மாய நரி திரு மருகோனே, காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனோடு தேவர் சுரருலகாலும் வகையுறு சிறை மீளா, ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே, சூத மிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே, சூரனுடலுற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே, காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கரோகரா.